Hello friends, welcome to Taj investment. Friends, இன்றைக்கி நம்ம ஷேர் மார்க்கெட் எப்படி இருந்துச்சுங்கிறத பற்றி நம்ம அப்டேட் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து மார்ஜினலாக க்ளோஸ் ஆகிருக்கு. அதாவது என்னென்னா ஒரு one point three five points ஏறி ரொம்ப மார்ஜினலாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் லெவன் வரைக்கும் போணுச்சு. அது ஒரு நல்ல சைன், கிட்டத்தட்ட ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அட்டை தொட்டுட்டு திரும்பி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எயிட் எயிட் சிக்ஸில் க்ளோஸ் ஆகிடுச்சு. சென்செக்ஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுவும் மார்ஜினாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. அது வந்து ஃப்ளக்சுவேட்டிங் வந்து eighty four thousand seven sixteen to eighty five thousand one sixty three அந்த ரேஞ்சில் தான் சென்செக்ஸும் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப் கெய்னர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் வந்து four point two five percentage increase ஆகிருக்கு. அதே மாதிரி ஹிண்டால்கோ, power grid, tech Mahindra, Adani enterprises இந்த ஷேர்லாம் வந்து ஒரு இன்னைக்கு வந்து நல்லா கெயின் ஆனிச்சு. டாப் லூசர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ், ஹிந்துஸ்தான் யூனிலீவர், கிரசிம், ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் இந்த கம்பெனிலாம் வந்து ஒரு டூ பாயிண்ட் நைன் ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும்னா, இப்போ வந்து ஆல்ரெடி வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப ஹையான ரேஞ்சில் இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து மெயினாக மார்க்கெட் வந்து ரொம்ப வாலட்டைலாக இருக்கலாம். அதாவது நாளைக்கு வந்து திடீர்னு நிறையா போகலாம், ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் குறையலாம், இல்லை த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கூட ஏறலாம். ஸோ மெயினாக வந்து நீங்கள் ஐடி செக்டார், அப்புறம் பேங்கிங் இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு யூஎஸில் வந்து ஹவுஸ் ஓட டேட்டா வருது, அதை ப பொறுத்து கொஞ்சம் நாளைக்கு எப்படின்னு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு பீட்டர் லிஞ்சோட ஒரு கோட்டை ஒன்று பார்ப்போம் இந்த டேட்டாவோட சேர்த்து. அவர் என்ன சொல்கிறாருன்னா, know what you own and know why you own it. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க, இப்போ இது வந்து ஒரு ஸ்டாக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்டாக் வச்சுருக்கீங்கன்னா அந்த ஸ்டாக்கை எதுக்காக வச்சுருக்கீங்க, அதை வந்து ஏன் அதை வச்சுருக்கீங்க, ஸோ எவ்வளோ நாள் வச்சுருக்க போகிறீங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து நல்லா அனலைஸ் பண்ணிட்டு தான் அந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கணும். அதனால உங்களுக்கு என்ன, நீங்கள் உங்களோட டார்கெட் என்ன, எதனால நீங்கள் அந்த ஸ்டாக்கில் இன்ட்ரெஸ்ட் ஆனீங்க அப்படிங்கிறது வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு ஸ்டாக்கை வாங்கணும். அதை தான் இந்த பாயிண்ட் வந்து சொல்ல வருது. ஏன்னா இப்போ ஏதாவது ஒரு டிப்ஸ் யாராவது ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அந்த ஷேர் நல்லா ஏறும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் யாராவது சொல்கிறத கேட்டு நீங்கள் வாங்காமல் எந்த ஷேரை வாங்கினாலும் அதை நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அந்த கம்பெனி நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு எதுக்காக வாங்குகிறோம், ஏன் வாங்குகிறோம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமே எதை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Thanks friends. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.